அமைதி அமைதி அமைதி. லேசா சொல்லிக்கோங்க. 3 மாதங்கள் தமிழகமே தவித்த எங்கள் தவ புதல்வன் தலைவனை காணவில்லையே என்று தேடிக்கொண்டிருந்த தலைவர் இன்றைக்கு தமிழகம் வந்திருக்கிறார். அவருடைய வருகை தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் புயலை உருவாக்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அத்தனை கட்சிகளும் அண்ணாமலை எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். இன்றைக்கு வந்துவிட்டார். நாளை கமலாலயத்தில் காலை 10 மணிக்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ஆதரவாளர்கள் மிக பிரம்மாண்டமான வரவேற்பை கமலாலயத்தில் அளிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
அன்பார்ந்த நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு, என்னோடு இங்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள், அன்பு தொண்டர்கள் இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். 3 மாத காலம் எனக்கு வெளியே சென்று படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு, ஒரு அரிய வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு. கட்சியும் கூட பெரிய மனதோடு அனுமதி கொடுத்து இந்த 3 மாத காலத்திற்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வழிநடத்துவதற்கு அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், மூத்த தலைவர், அவருடைய தலைமையிலே ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி மிக சிறப்பாக வெற்றிகரமாக இந்த 3 மாத காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் அதெல்லாம் முடிந்த பிறகு இப்பொழுது கட்சியில் எப்பொழுதும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாரம்பரியமாக கிளை தலைவரிலிருந்து மாநில தலைவர் வரை நடத்தப்படக்கூடிய தேர்தலுக்கு நம்முடைய கட்சி ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. கடுமையாக பாடுபட்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும், மிக முக்கியமாக அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் கூட மிக பொறுமையாக நேற்று இன்று புயல் காரணமாக விமானம் தாமதமாக இன்னைக்கு வந்திருக்குங்க, நேற்று வர வேண்டியது. மிக பொறுமையாக பத்திரிகை நண்பர்களும் காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் உங்களுக்கு கேள்விகள் இருக்கும், கேளுங்கன்னா ஒரு ஒருத்தரா நான் பதில் சொல்றேங்கண்ணா.
இந்த 3 மாத கால இந்த பயணம் என்பது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ஆக்ஸ்போர்ட்ல படிச்சிருக்கீங்க. தமிழக அரசியல்ல இந்த படிப்பு என்பது உங்களுக்கு வந்து பயன்படுமா? எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்கு?
அண்ணா, குறிப்பாக இந்த படிப்பு வந்து ஷெவ்னிங் குருக்கள் ஃபெலோஷிப் அப்படிங்கிற ஒரு படிப்புங்கண்ணா. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய பாலிடிக்ஸ் அண்ட் இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட் நடத்தக்கூடிய இந்த ஃபெலோஷிப். ஒரு நல்ல மனிதனாக, குறிப்பாக உலகம் முழுவதும் எப்படி அரசியல் சூழல் மாறிக்கொண்டிருக்கிறது, அதுல இந்தியாவிற்கு தாக்கம் எப்படி இருக்கும், அதுவும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் உங்களுக்கு தெரியுங்கன்னா உலகத்துல மிக பழமையான பல்கலைக்கழகம். நம்முடைய நலந்தா ஹரப்பா இன்னைக்கு இல்ல. ஒரு எக்ஸிஸ்டிங் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா Oxford is 1000 years old, 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அங்க போய் படிக்கும்பொழுது ஒரு பெரிய ஒரு உலகத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு. நிறைய நோபல் பிரைஸ் ஜெயிச்சவங்க பாடம் எடுத்திருக்கிறாங்க, பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர்ஸ் முன்னாள் பிரதமர்கள் பாடம் எடுத்திருக்கிறாங்க, பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அவர்கள் துறையில சாதனையெல்லாம் முடிந்த பிறகு பேராசிரியர்களாக பணிபுரிகிறாங்க. எல்லோரையும் பார்ப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அதே நேரத்தில் குறிப்பாக நம்முடைய இந்தியாவின் மீது எந்த அளவுக்கு மேற்கத்திய நாடுகள், அது யுனைடெட் கிங்டமாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், வளர்ந்த நாடுகளாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு இந்தியாவின் மீது ஒரு பெரிய ஒரு மரியாதை வைத்திருக்கின்றார்கள் என்பதையும் கண்கூடாக பார்க்க முடிந்தது. இன்னைக்கு இந்தியாவினுடைய நிறைய மாடல் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு கேஸ் ஸ்டடி எடுத்திருக்கிறாங்க, அதை பத்தி படிக்கிறாங்க. அதையெல்லாம் கூட கொஞ்சம் தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு. அதே நேரத்தில் ஒரு அரசியல் இருக்கும் பொழுது அப்பப்போது நம்மை நாம கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கணுங்கண்ணா. அதுபோல் இந்த 40 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கின்றேன். இந்த 3 மாத காலம் என்பது என்ன ஷேப் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு. நம்முடைய குறை நிறைகளை இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்றதுக்கு, நம்முடைய பாலிடிக்ஸை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்றதுக்கு, நம்ம இருக்கக்கூடிய சிறு குறைகள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு, நம்மை உள்ள பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு. அதனால இந்த 3 மாத காலம் எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியமாக கருதுறாங்கன்னா, கட்சி அனுமதி கொடுத்துருக்காங்க. நார்மலா கட்சியில கொடுக்க மாட்டாங்க. ஆனா கட்சிக்கு முதல்ல நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அந்த நேரத்தில்.
தமிழக
ஆமாங்கண்ணா,
அரசியல்ல பல
ஒவ்வொருத்தரும் கேளுங்க. கை நீட்டு,
இந்த 3 மாத காலத்துல பல முக்கிய நிகழ்வுகள் நடந்திருக்கு.
கை நீட்டு,
பேசுறேன்.
3 மாத காலத்துல பல முக்கிய நிகழ்வுகள் தமிழக அரசியல் நடந்திருக்கு.
உங்க கை.
குறிப்பா துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றிருக்கார். விஜய் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கார். பாஜக உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகளை விமர்சனம் பண்ணியிருக்கார். உங்களோட பார்வை?
ஆனா இந்த 3 மாத காலம் வந்து தமிழக அரசியல் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, உண்மைதான். ஒரு பெரிய நடிகர் தன்னுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அரசியலுக்குள்ள கால் பதிக்க வேண்டும் என்று நடிகர் விஜய் அவங்க வந்திருக்கிறாங்க. அப்பொழுதும் சொன்னேன், இன்னைக்கு சொல்றேன், அவர்களை வரவேற்கின்றோம். காரணம், அவர் வந்திருக்கக்கூடிய ஒரு நோக்கம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் நிறைய விஷயங்கள் எடுத்து பேசியிருக்கிறாங்க. வருகின்ற காலத்துல எப்பொழுதெல்லாம் அதை பற்றி பேச முடியுமோ பேச வேண்டுமோ நாங்க பேசுறோங்கண்ணா. அந்த முதல் மாநாட்டில் நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் கூட எதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமோ பதில் சொல்லி இருக்கிறாங்க. அக்டோபர் 28ஆம் தேதிக்கு பிறகு இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் மறுபடியும் 2-3 நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறாங்க. அவர்